ADMK கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் BJP யோட கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது. ஆனால் அந்த தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றியை அதனால் பெற முடியல. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் பார்த்தீங்கன்னா BJP யோட தான் கூட்டணி அமைச்சு போட்டியிட போகிறாங்க. அப்படிதான் இது ஒரு இது நாள் வரைக்கும் சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் என்டிஏ கூட்டணியில் வந்து ஒருமித்த கருத்து இல்லை அப்படின்ட்டு ஒரு தோற்றம் உருவாகிட்டு இருக்கு. இது ஏன்னா பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா Amit Shah வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழர்கள் வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு பதிலடி தரும் விதமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மிகவும் தெளிவாக ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. அதாவது ADMK வந்து தனி தனித்த ஆட்சி தான் அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா அவர் கோபமாகவோ இல்லை விரோதமாகவோ இல்லாமல் ஒரு நம்பிக்கையோடும் பொறுப்புடும் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் எப்படின்னு தெரியல. அதாவது BJP மீது நேரடி தாக்கம் கிடையாது, ஆனால் எங்களுக்கே வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியோட இந்த உரை பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் உரசல்களை கொண்டு வருதா அப்படின்ட்டு உங்களுக்கு தோன்ற கருத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.